சிவ திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ அபயாம்பிகை சதகம். ஸ்ரீ அபயாம்பிகை சதகம் என்னும் நூல் வேத உபநிடத ஆகம புராண இதிகாசங்கள் மற்றும் சைவ திருமுறைகள் சாஸ்திரங்களின் கருத்துக்களை கடைந்தெடுத்து வெண்ணெய் போல் அடியவர்கள் மனதில் உட்கொள்ளும்படி அன்னை ஸ்ரீ அபயாம்பிகை தாயாலேயே ஒரு சிறந்த ஞானியின் வழியே உலகிற்கு வந்து வழங்கப்பட்ட நூலாகும். எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானின் தவத்தையும் அம்பிகையின் பெருமையையும் இப்பாடல் வலியுறுத்துகிறது. இப்பாடலை பாடி சிவபூஜை செய்யும்போது அம்பாள் மிக மகிழ்ந்து உங்களுக்கு வரங்கள் பல தர வாய்ப்பிருக்கிறது. பாடி மகிழுங்கள். பாடல் 7. எங்கும் நிறைந்த அருள்மணியே, ஏகமணியே, ஒளிர்மணியே, இறையோனிடத்தில் நடனமிடும் இமய மணியே, நவமணியே, கங்குல் பகலும் கண்ட வெளி கலை நான்குடைய திருமணியே, கண்ணின் மணியே, பொன்மணியே, கமலாசனத்தில் வளர்மணியே, தங்கும் அடியார் இதயமதில் தலைத்த மணியே, தவமணியே, தரணிக்கு ஒளியாய் இரவு பகல் தானே வளர்ந்த தளிர்மணியே, மங்கும் கருத்தை நிலை நிறுத்தி வதன வெளியில் படர்மணியே, மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, வாழ்வே அபயாம்பிகை தாயே. கங்கும் பகலும் கண்ட வெளிக்கலை.